எனது சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Manmadhan Gopi, actor and dancer. இவங்க யாருன்னா சென்னை நிஷா, பிரபல ஒரு நடிகை. இப்போ வந்தீங்கன்னா நம்ம திருச்சியில் வந்து பிரம்மாண்ட முறையில் வந்து ஆ, அது என்ன படம் சார்?
தட்டாமுட்டி பஞ்சாயத்து.
ஆ தட்டாமுட்டி பஞ்சாயத்து வந்து ஒரு படம் வந்து பிரம்மாண்ட முறையில் நடை நடைபெற்றதுங்க.
தட்டாமுட்டி பஞ்சாயத்து.
இன்னைக்கு வந்து ஷூட்டிங் முடிஞ்சுது. நம்ம நிஷாவுக்குங்க முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அவங்களும் நடிச்சிருக்காங்க. இது காரணம் யாருன்னா டைரக்டர் சாருக்கும் நம்ம செரி சாருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி.
பல பேர்த்துக்கு வந்து வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நடிக்கிறவங்க கீழே வந்து நான் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல்
சேனல் எந்த சேனல்?
சேனலா முக்கியமான சேனல் கீரத்தீர் கீரத்தீன் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப்
கீரதி
கீரத்தின் அந்த யூடியூப் சேனலில் வந்து ரிலீஸ் ஆகும்.
சேனல். அந்த சேனலை வந்து நம்ம வீடியோ வந்து ஒளிபரப்பாகும்.
நாங்கள் பண்ணது, நாங்கள் இப்போ வீடியோ பண்ணது எல்லாமே தட்டாமுட்டை பஞ்சாயத்து ரிலீஸ் ஆகிடும்.
தட்டாமுட்டி பஞ்சாயத்து ரிலீஸ் ஆயிடும்.
ஸோ நல்லாயிருக்கும், காமெடியாக இருக்கும். ஸோ எல்லாருமே எல் எல்லாமே நல்லாயிருக்கும்.
பாருங்க, காமெடியில முக்கியமா சீரியஸான ஒரு விஷயத்த கரெக்டா பண்ணிருக்கு.
ஸோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த சேனலை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது இல்லாம நிஷா வித்தியாசமான ஒரு கேரக்டர்ல நல்லா நடிச்சிருக்க.
ஆ வித்தியாசமாக நடிச்சிருக்கேன். ஸோ இவ்வளோ நாள் பண்ணதை விட இது ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. அந்த வெப் சீரியல் தட்டாம்பட்டி
தட்டாமுட்டி
பஞ்சாயத்து,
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 பஞ்சாயத்து.
தட்டாம்பட்டி பஞ்சாயத்து தட்டாம்பட்டி பஞ்சாயத்து.
தட்டா முட்டி பஞ்சாயத்து.
தட்டாமுட்டி
ஏ ஆ, அது எப்போ வரும்?
தட்டாமுட்டி பஞ்சாயத்துங்க. கேட்கும் போதே உங்களுக்கு சிரிப்பு வரல?
அது
அது அடுத்த மாதம் ரிலீஸ் ஆயிருங்க.
அடுத்த மாசம் ரிலீஸ்.
ரிலீஸுங்க.
அடு- அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுமா?
ம்
பாருங்க எல்லாமே மறக்காம. ம்
எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
இருங்க.
எல்லாம் அதற்கு
கதை, திரைக்கதை, வசனம் வந்து
எல்லாம் டீமோட நல்ல ஒரு
வேல்முருகன்.
வேல்முருகன் சாரு.
டீமு.
அப்புறம் வந்து
தயாரிப்பு.
கதை தயாரிப்பு சரி சார்.
தயாரிப்பு வந்து வந்து நம்ம தெரி சாரு திருச்சி.
ம்
மாத்தி மாத்தி கதை எல்லாம் மாத்தி சொல்றேன்டா. கதை யாரப்பா கொண்டு வந்து ஏன்டா அறிவு இல்லாம சொல்லிட்டு இருக்கு அதெல்லாம்.
Thank you.
ம், அப்ப யாரோ சொல்லு போ சொல்லப்பா.
கதை, திரைக்கதை, வசனம் வந்து சாரு.
அதை ஆன் பண்ணுங்க. On
இயக்குனர் வந்து நம்ம வேலுமுருகன் டைரக்டர். அவர் வந்து திருச்சி. அவர் நிறையா ஷார்ட் ஃபிலிமு படம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் அந்த சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எங்கள் சப்போர்ட் இருக்கு, உங்கள் சப்போர்ட்
Mayilvaran sir music.
Sir.
music director
Music director sorry
sir நீங்கள் வாங்க sir. sir
Mayil Vahanan sir.
so ah music director. So நல்ல ஒரு மனிதர், எல்லாம் குடும்பமாக நல்லா பண்ணியிருக்காங்க.
கதை, திரைக்கதை, வசனம்
ஸோ நல்லா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் வந்து
கீரதின் கீரதின்.
கீரத்தின்
கீரத்தின் யூடியூப் சேனலு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த மாதம் இது ரிலீஸ் ஆகும். தட்டப்பட்ட தட்டாமட்டை பஞ்சாயத்து.
தட்டாமுட்டி பஞ்சாயத்துமா.
எனக்கு இது வாயில் வர மாட்டேங்குது.
மன்மத கோபி மாமான்னு சொல்லு, வாய் வரும் உங்களுக்கு.
ஸோ இதில் நடிச்சிருக்கேன். ஸோ இதில் நிறைய ஃபேமிலியோட நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
சிங்கம் குமார்.
ஸோ நல்லாயிருக்கும், பாருங்கள். Okay,
Okay, bye.
By.
Okay, bye.